அணையா அடுப்பெரித்து வயிறார உணவளித்து ஓடி ஓடி உதவி செய்து வாரி வாரி வழங்கிய வள்ளல் உன்னை பிறருடன் ஒப்பிட்டு அடைமொழி கொடுத்து அழைப்பதில் விருப்பம் இல்லை எனக்கு. நீ நீதான். கருப்பு வலிமையின் நிறம். உழைத்து முன்னேறியவன் நீ. அன்பு நிறைந்த மனமே வலிமையானது. உள்ளத்தாலும் வலிமையானவன் நீ. ஜிகினா துறையில் பணியாற்றினாலும் எந்த ஜிகினா வேலைகளும் தெரியாதவன் நீ. வருவேன் ஆனா வரமாட்டேன், நாட்டை விட்டே வெளியேறுவேன் என்ற ஏமாற்று ரீல் ஹீரோக்களுக்கு மத்தியில் இரு பெரும் ஆளுமைகள் ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி வாழ்ந்த காலத்திலேயே அரசியல் களம் கண்டு எதிர்க்கட்சித் தலைவனாய் வலம் வந்தவன் நீ. தானே தலைவனாய் தமிழக முதல்வனாய் முடிசூடி ஆண்டிருக்க வேண்டியவன் நீ. நேர்மை மாறாமல் வாழ்ந்ததால் நேரமும் காலமும் கூட உனக்கு துரோகம் செய்து விட்டது. சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளியின்றி வாழ்ந்து மறைந்திருக்கிறாய். நீதான் ரியல் ஹீரோ. என்றென்றும் தமிழகத்தின் தமிழக மக்களின் ஒன் அண்ட் ஒன்லி கேப்டன்.